ஹலோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Mathi meen kulambu செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்ட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் நான் 2 வெங்காயத்தை எடுத்துருக்கிறேன். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி. இது எல்லாத்தையும் கொஞ்சம் குறை குறைப்பாக அரைச்சிக்கலாம். அடுத்தது நான் வந்து ஒரு 3 தக்காளி எடுத்திருக்கேன். அதையும் போட்டு இப்போ நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம என்னென்ன பொருட்கள்லாம் தாளிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, அடுத்தது வெந்தயம், பூண்டு, இது எல்லாத்தையும் எடுத்திருக்கேன். இப்போ நம்மளோட எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு, வெந்தயம் இது ரெண்டுமே சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பூண்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் சேர்த்து கூடவே நம்ம வச்சுருக்கிற வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. இது வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக ஆகணும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரௌன் ஆகிடுச்சி. இப்போ இதில் வந்து நான் வந்து மிளகாய்த்தூளும் மஞ்சத்தூள் அது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்குங்க. ஸ்டவ்வை வந்து நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா வந்து மிளகாய்த்தூள் வந்து கரிஞ்சிடும். சிம்மில் வச்சு இதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். போனதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிறோம் இல்லையா அந்த தக்காளி வெங்காயம் அந்த பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு அதோடைய பச்சை வாடை போகிற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். இப்போது இதை போட்டுட்டு இப்போ நல்லா ஃபுல்லாக வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் வந்து திரிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்குங்க. இப்போ தேவையான அளவுக்கு நான் உப்பையும் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நல்லா வதக்குங்க. ஓரத்துலலாம் எண்ணெய் வந்து கசிஞ்சு வரும். அப்போ வந்து உங்களுக்கு பச்சை வாடெல்லாம் போயிருக்கும். இப்போ வந்து நான் புளியையும் கரைச்சி விட்டுக்கிறேன். இது இந்த குழம்பு வந்து நல்லா திக்காகவே இருக்கும். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி போடுறதுனால குழம்பு நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இதில் நான் வந்து ஒரு 3 பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கிறேன். இந்த பச்சை மிளகாவுடைய வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்முடைய குழம்பெல்லாம் நல்லா கொதிக்குது. இதில் பச்சை வாடெல்லாம் போனதுக்கப்புறமா நம்ம மீனெல்லாம் போட்டுக்கலாம். மீனை போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விடுங்க. இந்த மீன் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நம்மளுடைய மீனெல்லாம் போட்டு மீனெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இன்னமும் அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் கொதிக்க விடுங்க குழம்ப.
நம்மளோட மீன் குழம்பு இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, ரைஸ் எல்லாத்துக்குமே இதை வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளை தூவிட்டு ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பரான ஒரு Mathi meen kulambu ready ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you for வாட்சிங்.